எல்லோருக்கும் ஒரு மாலை நேரத்து வணக்கம். முன்பு முரளி சொன்ன மாதிரி இது வெளியிலே இருந்தும் கேட்டுக்கொண்டிருப்பார்கள். இதற்கு பிறகு யூடியூப்பில் பல்வேறு சமூக வலைத்தளங்களில் இந்த பேச்சுகள் வெளிவரும். என்னுடைய நோக்கம் முதல் தடவையாக தோ பத்திநாதர் என்பவரை இங்கே கனடாவில் அறிமுகம் செய்கின்றனர். தோ பத்திநாதர் என்பவர் இதுவரை 6 புத்தகங்கள் எழுதியிருக்கின்றார். அந்த 6 புத்தகங்களும் இந்தியாவில் வாழ்கின்ற அகதி முகாம்களில் வாழ்கின்ற ஈழத்தமிழர்களுடைய அவல நிலையை சொல்லுகின்ற புத்தகம். இந்த அந்தரம் என்ற புத்தகம் அவர் எழுதிய முதலாவது நாவல். இந்தியாவில் அவர் ஒரு 30 வருஷத்துக்கு மேலே வாழ்ந்தவர். அகதி முகாம்களில் ஒரு 15 வருடங்களுக்கு மேலே வாழ்ந்தவர். அவருடைய பெயர் உங்களுக்கு தெரியும். ஒரு 2 வருஷத்துக்கு முதலாக இந்திய பத்திரிகைகளில் பெரிதாக அடிபட்டது. அவருடைய கதைகளை திருடி ஒரு படமாக வந்ததென்று இந்த பத்திரிகைகளில் அது தொடர்பான ஒரு பிரச்சனையில் திரும்பவும் அவர் இந்தியாவுக்கு போக முடியாமல் தான் பிறந்த ஊராகிய பரப்பன் கண்டான் மன்னாரில் இப்போ வாழ்கின்றார். உண்மையான ஒரு அகதியை நான் 2012-13 ஆண்டு காலச்சுவடு அரங்கத்தில் கண்டேன். காலச்சுவடு ஸ்டோலிலே அவர் வேலை செய்து கொண்டு இருந்தார். என்னை அந்த காலச்சுவடு அதிபர் அவருக்கு அறிமுகப்படுத்திய பொழுது அவர் சிரித்து கொண்டு தான் இருந்தார். அந்த சிரிப்பு உண்மையில சிரிப்பில்லை, அவர் ஒரு துயரத்தின் வெளிப்பாடாக இருந்தது. ஏனென்றால் அது அவருடைய துயர் இல்லை, அங்கு வாழ்கின்ற அகதி மக்களில் ஒருவராலும் கவனிக்கப்படாத ஒரு மக்களினுடைய துயரம் அது. அவர் தொடுத்த வழக்கில் ஒரு நீதிபதி சொல்லுகின்றார், இந்த மக்கள் அங்கேயும் இல்லாமல் இங்கேயும் இல்லாமல் திரிசங்கு சொர்க்கத்தில் இருக்கின்றவர்கள். பத்திநாதருடைய இந்த அவருடைய முதல் புத்தகத்தை அவர் குறிப்பிடுகின்றார் நீதிபதி. பத்திநாதருடைய முதல் புத்தகம் 2007ஆம் ஆண்டு வெளிவந்தது, போரின் மறுபக்கம். அதுக்கு முதல் பத்திநாதர் ஒரு 15 வயதிலே அகதி முகாமுக்கு போகின்றார். அவர் சொல்கிறார், நான் குடும்பத்தில் 12வது பிள்ளை, முழு குடும்பமும் நாங்கள் புலம்பெயர்ந்து போரின் கொடுமையால் மன்னாரிலிருந்து வள்ளத்தில் இந்தியா போய் சேர்ந்தோம் என்று. அப்போ நான் கேட்டேன், 13வது பிள்ளை இல்லையோன்னா அப்பா செத்துட்டார் அது கிடையிலேண்டு. அவர் மிக நகைச்சுவையாக அவரை நாங்கள் உரையாடினால் அண்ணாச்சி அண்ணாச்சி என்று அவர் சொல்ல மிக நகைச்சுவையான. அவர் திரும்ப திரும்ப அவருடைய புத்தகம் விற்கிதோ இல்லையோ, அவரும் காலச்சுவடும் திரும்ப திரும்ப இந்த ஈழத்தமிழ் அகதிகளுடைய அந்த அவல நிலையை 6-7 புத்தகங்களில் அவர் வெளிக்கொணர்ந்திருக்கின்றார். அதை நாங்கள் கவனிச்சிருக்க வேண்டும். நான் கனடாவுக்கு வந்து 3வது மாதம் எனக்கு இங்கே பெர்மனன்ட் ரெசிடென்ட் கிடைக்கிது. 30 வருஷம் ஒன்றும் இல்லாமல் லட்சக்கணக்கான மக்கள் இருக்கிறார்கள். யாரையும் குறை சொல்கிற நோக்கம் அல்ல. அதனுடைய ஒரு பிரதிநிதியாக பத்திநாதர் தன்னை கருதுகின்றார். அவருக்கும் இப்போ நியாயமான வயதாயிற்று, திருமணம் முடிக்கவில்லை. இப்பொழுது தன்னுடைய அக்காவோட வந்து இருக்கின்றார். அவரை இந்தியாவுக்கு விசா கொடுத்து ஏர்போர்ட்டில் வச்சு அவரை திருப்பி அனுப்பினவங்க. திரும்பவும் அவருக்கு அங்கே போகிற ஒரு எண்ணம் இருக்குது, அது சரி வருமோ தெரியாது. ஏன்னா அவர் அங்கே போனால் தான் இன்னும் எழுதலாம், அந்த மக்களுடைய வாழ்வை எங்களுக்கு சொல்லலாம். நாங்கள் இதை பெருசாக கவனிக்கிறதில்லை. நாங்களும் அகதிகள், புலம்பெயர்ந்தவர்கள். எங்களுடைய வாழ்க்கை தரமும் அவருடைய வாழ்க்கை தரமும் எவ்வளவோ வித்தியாசமானது. அவர் அகதி முகாம் விட்டு தலைமறைவாகி ரோட்டில் இருக்கின்ற ஒரு தேத்தனி கடையில் சென்னைக்கு வந்து வேலை செய்து, இந்த சின்ன ஹோட்டலில் வேலை செய்து, அதுக்கு பிறகு அவர் படித்து கொண்டே இருந்தவர். ஒரு 5 ஸ்டார் ஹோட்டலில் பரிகாரம் அந்த சர்வ் பண்ணுற வேலை கிடைச்சி. அதுக்கு பிறகுதான் அவருக்கு இந்த இலக்கிய உலகங்கள் தெரியுது. அப்போ அவர் எந்த வாழ்க்கையை எழுதி போட்டு போரின் மறுபக்கம் என்று பல்வேறு பதிப்பகங்களுக்கு சென்று கேட்டிருக்கிறார். ஒரு தரம் அதை கவனிக்க இல்லை. முருகேசு பாண்டியன் என்ற ஒரு நல்ல இலக்கியவாதி, இவரை கொண்டே காலச்சுவட்டிலே அறிமுகப்படுத்தி போரின் மறுபக்கம் வெளிவருகின்றது. அதற்கு பிறகு அவர் அறியப்படுகின்றார். அதுக்கு பிறகு அவர் ஒரு 4-5 புத்தகம் போட்டிருக்கின்றார். உண்மையில் மனச்சாட்சியுள்ள அகதிகளாக வந்த நாங்கள் அந்த வாழ்வை கவனிக்க வேணும். அந்த மக்கள் இன்றும் ஒரு நல்ல வேலைக்கு போக முடியாது, நல்ல யூனிவர்சிட்டிக்கு போக முடியாத ஒரு சூழல்லாம் இருக்கின்றார்கள். அவருக்கு பெரிய ஆச்சரியம், தன்னை செல்வமண்ண நீங்கள் என்னண்டு இப்படி ஒரு தரமே கவனிக்கிறே இல்லையே என்று. அவர் என்ற கெட்ட காலம் அவர் அனுப்பின புத்தகங்களும் எனக்கு வந்து சேரவில்லை. 1-2 புத்தகம் என்னிடம் கிடந்தபடியால் செய்தார். நான் திரும்பவும் இதை செய்கிறது என்னென்று சொன்னால், இது இப்போ மன்னாரிலிருந்தும் இத்தனை பேர் பார்த்து கொண்டிருக்கலாம், இல்லை இனிமேல் பார்க்கலாம். அவர் இந்த எழுத்துலகில், இலக்கிய உலகில், தமிழ் சமூகத்தில் அவர் சொன்ன விஷயங்களை கவனிக்கப்படுறதுக்காக நான் இந்த மிக ஒரு சோகமான விடயங்களை எழுதுகின்ற பத்திநாதரோட எனக்கு என்ன நினைப்பேன்னா, அவர் மிக நல்ல நகைச்சுவையாகவும் இந்த துயரங்கள் இல்லாத மாதிரியும் சிரித்து பேசினார். அண்மையில் கூட அவரோட பேசி கொண்டிருக்க அண்ணாஜி ஒரு வேறே ஒரு சம்பவத்துக்காக சொன்னேன். என் அப்பப்பா சொன்ன ஒரு விஷயத்தை, கடைசியில் சொன்ன விஷயத்தை நான் வாழ்க்கையில் மறக்க இல்லாதாண்டு. என்ன சொன்னவர் என்றால், ஏணிய வடிவை பிடியடாண்டு. அதாவது இவர் வேடிய வடிவை பிடிக்காதபடியாக அவர் விழுந்து இறந்துட்டார். அப்படி ஒரு என்ன சொன்னாலும் ஒரு நகைச்சுவையோடு கதைக்கக்கூடியவர். எழுத வழிக்கிட்டால் எங்களோட மனச்சாட்சி அது உழுப்புற மாதிரி இருக்கும். அவருடைய முதலாவது போரின் மறுபக்கம் அது ஒரு தன் வரலாற்று நூல். அதை படிக்க எங்களுக்கு தெரியாத கன விஷயங்கள் அவருக்கு தெரிஞ்சிருக்கு. அதால் வந்து அந்த பதிப்பகங்கள் அதை அவர் அந்த புத்தகத்தை போட வேண்டும். உயர் நீதிமன்றத்தின் மதுரை கிளை இலங்கை அகதிகள் குறித்த வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த தீர்ப்பை ஜூன் மாதம் 17ஆம் தேதி 2019 வழங்கியது. அதில் புராணங்களில் திருசங்கு சொர்க்கம் எனப்படும் இடம் உண்டு. மனுதார்கள் அதே விதமான நிலையில் இருக்கிறார்கள். அவர்கள் இலங்கையை விட்டு வந்துவிட்டார்கள், ஆனால் இங்கு உட்கொள்ளப்படவில்லை. அவர்கள் தங்க வைக்கப்பட்டுள்ள முகாம்களுக்கும் சொர்க்கத்துக்குமான தூரம் மிக நீண்டது.
முகாம்களின் நிலை நரகத்தை போன்று உள்ளதாக இந்த கருத்து தொடர்பாக காலச்சுவடு என்னும் இலக்கிய இதழோடு இணைந்து செயல்பட்ட பத்திநாதன் அவர்களின் படைப்புகளை வாசிக்க வேண்டும். ஒருவருடைய இதயம் கல்லினால் செய்யப்பட்டதாக இருப்பினும் உண்மை நிலையின் கொடுமை வெப்பத்தினால் அது உருகிவிடும் என்று கூறுகின்றார். அதே நீதிமன்றம் ஏப்ரல் 5, 23 வெளியிட்ட அகதிகள் குறித்த தீர்ப்பில் அந்தரன் நாவலின் முன்னுரையிலிருந்து மேற்கோள் காட்டப்பட்டது. பத்திநாதர் அந்த வெளிக்கிட்ட நேரத்தில் ஒரு 8 அடி கூட வச்சா எங்களை போல் ஐரோப்பாவுக்கு வந்திருக்கலாம். இது காலத்தின் விதிதான் அவரை இந்திய அகதி முகாமில் தங்க பண்ணினது. அதை விட நான் ஒரு நன்றி சொல்லணும். காலச்சுவடு பதிப்பகம் அல்லாட்ட அந்த ஸ்தாபனம், அது கண்ணனுக்கு எல்லாம் ஒரு நல்ல பேர் சொல்ல மாட்டாங்க, அவர் புத்தக வியாபாரி என்று சொல்லுவார். அப்படி ஒரு இலக்கிய உலகில் அப்படி ஒரு பேச்சு இருக்குது. ஆனால் அவர் பத்திநாதரை ஒரு தன் சகோதரன் போல பாவிக்கிறார். என்னோட காலச்சுவடு கண்ணன் பேசும்பொழுது இவர் இந்தியாவிலேருந்து திருப்பி அனுப்பப்பட்டது பொழுது இவர் உண்மையில் வறுமை நிலையில் இருக்கக்கூடிய ஒரு ஆள், அவருக்கு ஏதாவது உதவி செய்யுங்க செல்வம், இங்கே இருந்தால் நாங்கள் பார்த்து கொள்கிறோம். அந்த அப்படி ஒரு அதிர்ஷ்டத்தில் கண்ணன் அந்த அந்த ஒரு கருணை பத்திநாதர் மேல். இந்த புத்தகம் வந்து இந்தியாவில் விற்க மட்டும் இல்லை, எங்கள் மத்தியிலும் விற்க மட்டும் இல்லை, நாங்கள் அதை கவனிக்க மாட்டோம். எங்களுக்கு இப்போ புலம்பெயர் இலக்கியம்ன்றது பெரிய மலை அது. அப்போ இந்தியாவில் இருக்கிற அந்த அகதிகளை வாழ பற்றி பார்க்குறதுக்கு எங்களுக்கு நேரமும் இல்லை, மனமும் இல்லை. அப்படியான இடத்துல வந்து பத்திநாதருக்கு காலச்சுவடு செய்கிற அந்த உதவி, 7 புத்தகத்தை போடுறதுன்னு சொன்னால் அது பெரிய விஷயம். ஏன்னா காலச்சுவடு ஒரு பெரிய ஸ்தாபனம். அப்போ இந்த இடத்துல கண்ணன் இல்லையா, நீங்கள் என்ன குறைகள் சொன்னாலும் இந்த இடத்துல கண்ணனுக்கு ஒரு பெரிய மதிப்பு கொடுக்க வேண்டியது எங்களை போல புலம்பெயர்ந்த ஆட்கள் என்ற கடமை. அடுத்ததாக இப்போ நாங்கள் ஈழத்து ஆட்கள்லாம் இதை பற்றி நானும் ஜெயகரனும் நீண்ட நாளாக பத்திநாதரை இங்கே அறிமுகப்படுத்தணுமென்று எல்லாத்துக்கும் டைமும் காலமும் இல்லாமல் இருந்தது. இப்பொழுது தமிழ்நாட்டிலே ஒரு முக்கியமான எழுத்தாளர், ஈழத்து எழுத்தாளர்களால் விரும்பப்படுகிற யுவன் தற்செயலாக நேற்று தான் இந்தியாவிலேருந்து வந்து சேர்ந்தார். கேட்ட உடனே அவர் பொம்பையில் நின்றவர், செல்வம் செய்துவோம் பற்றி எனக்கு நல்லா தெரியுமே, இப்படியானாக்கள் அதை கவனித்தால் இவை எழுதினால் பத்திநாதருடைய அந்த எழுத்துக்கள் இந்திய தமிழ் வாசகர்கள் மத்தியிலும் பிரபல்யமாகும். அந்த வகையில் மிக முக்கியமான ஒரு தமிழ் எழுத்தாளர் எங்களோடு இருக்கிறார். திரு ஜீவனை நான் அன்புடன் அழைக்கின்றேன்.